டேய், Newton தாத்தாவை பார்க்க போலாமா?
ஆல்ரெடி நீ தான் கோளாறு கொடுத்தியாமே.
இந்த தடவை பிளான் பர்ஃபெக்டாக இருக்கு, நீ வா பார்த்துக்கலாம்.
அப்போ வாடா போகலாம்.
இங்க வா, இந்த வாட்ச் வந்து தொடு. இன்னைக்கு Newton தாத்தாவை கதற விட்றோம்டா. டேய், தா இருக்காரு பாரு Newton தாத்தா.
இப்போ என்னடா பண்ண போற?
அந்த மரத்துலேருந்து ஆப்பிள் உழுவத்துக்கு முன்னாடி அவளை அங்கேருந்து எழுப்பணும்டா.
அதுக்கு நீ என்னடா பண்ண போற?
இன்னைக்கு அவரை போட.
லே அச்சு கிச்சு போடாதடா.
தாத்தா ப்ளீஸ் தாத்தா, கெஞ்சி கேட்குற தாத்தா, Newton நல்லா படிக்க முடியல தாத்தா.
சை, கதற விட்றேன்னு கதறிட்டு இருக்கான்.
இங்கிருந்து கொஞ்சம் ஏஞ்சி போய் உட்காருங்க தாத்தா, ப்ளீஸ் தாத்தா.
லே, அவருக்கு தமிழ் தெரியாதுடா.
தமிழ் தெரியாதா தாத்தா? ப்ளீஸ் கெஞ்சி ஃபை, இங்கிருந்து ஏஞ்சி போய் முடியல தாத்தா. Newtonல ஸ்டூடெண்ட் பாவம், ப்ளீஸ் தாத்தா.
What nonsense this gay bloody bugger.
ஏஞ்சி போயிட்டாரா? எப்படி பிளானை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சனா?
அது எப்படி மச்சான் புளியாமத்தடியில் ஆப்பிள் விழுவோம்?
டே, அந்த கேள்விலாம் கேட்கக்கூடாது, உழுவும் பாரு.